எனக்கு ஒரே வார்த்தை என்னன்னா, கோபுரா வந்து சரியா போகல. பட் அது வந்து சில சமயம் நம்ம சில விஷயங்கள் பண்ணோம், நம்ம வந்து கடவுள் கிடையாது. சில டைம் அது ஒர்க் அவுட் ஆகாது, ஏன் ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நமக்கு தெரியாது. ஆனா அந்த படத்துல நான் சில காட்சிகளை நடிச்சது வந்து நான் வேற எந்த படத்துல நடிச்சிருக்க மாட்டேன், அவ்வளவு நல்லா நடிச்சிருப்பேன். ஆனா ஒரு படம் வெற்றி அடைஞ்சா மட்டும்தான் அது போய் சேரும். ஆனா எனக்கு எப்பவுமே வருத்தம், என் பையனோட நடிச்ச அந்த முதல் படம் வெற்றி அடைஞ்சு, அது கண்டிப்பா வெற்றி அடைஞ்சு. ஆண்டவரை பத்தி பேசுறாங்க. So I really like that. And சாவுக்கு துணிஞ்சவன் மட்டும்தான் என் வாழ்க்கைன்றது வந்து like somebody said, it's not, அது ஒரு டயலாக் இல்லை, அது ஒரு இமோஷன். அது எங்க யாருக்கு வேணாலும் பொருந்தும், எங்க எல்லாருக்குமே பொருந்தும். இந்த படத்துல நாங்க அந்த சாவோட விளிம்புல போனோம், ஒரு ஆர்டிஸ்டிக் சாவோட விளிம்புக்கு போய் தான் நாங்க வந்தோம். It is such a true line. Thank you sir, that's very great line.
பொதுவா வந்து இந்த பரமக்குடியில வந்து கலைத்தாய் வந்து சரி ஒரு கமலஹாசன் ஒருத்தனை கண்டெடுத்துட்டோம், அடுத்து அதை ஃபாலோ பண்ணி போகணுமே அதே ரூட்ல அப்படின்னு சொல்லிட்டு எங்க சியானை கொடுத்த யாருக்கு நன்றி சொல்றதுன்னு தெரியல. பட் சியான் சார் தன்னோட உழைப்பு மூலமா சினிமாவோட தயரத்தை தர- தரத்தை உயர்த்தக்கூடிய அவரை வந்து ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறேன். Please sir, please.
Thank you Abhishek, rock star. Happy Raksha Bandhan. எல்லா சேச்சி, அனியத்தி, அக்கா, தல்லலு, செல்லலு, தங்கச்சிமார், அக்காமார் எல்லாருக்குமே happy Raksha Bandhan to my sisters. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது வந்து நிறையா தாட்ஸ் உள்ள போயிட்டு இருக்கு. அது என்ன பேசுறது என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஆனா I just இந்த படம் ஆரம்பிக்கிற போது இந்த மாதிரி ஒரு கதை, இந்த மாதிரி ஒரு மக்கள், இந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த அவ்வளோ கஷ்டங்கள், சவால்கள், இன்னல்களுக்கு நடுவுல அவங்க போய் தங்கத்தை தேடுறாங்க. எல்லாத்தையும் மீறி அந்த தங்கத்துக்கு அவங்களுக்கு கிடைக்குது. எட்டாத ஒரு விஷயம், அவ்வளோ இது சுலபமா கிடைக்காத ஒரு விஷயம். அவங்க போராடி கஷ்டப்பட்டு வாங்கினாங்க. எங்க பயணமும் கிட்டத்தட்ட அப்படிதான் நினைக்கிறேன். இந்த படத்துல வந்து நாங்க எல்லாருமே கஷ்டப்பட்டோம். எல்லாருமே அவ்வளோ ஒரு இந்த படத்துல நடிக்கும்போது யாருமே நடிக்கல. அங்க போயிட்டு நம்ம நடிச்சா அந்த உணர்ச்சி, அந்த உண்மை உங்களுக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். நாங்க எல்லாருமே அது மாதிரி ஆயிட்டோம். அவங்க எப்படி வாழ்ந்தாங்களோ அந்த மாதிரி தான் இருந்தோம். நானும் இல்லை, எங்க thangalaan குடும்பம், ஆர்டிஸ்ட் எல்லாருமே கஷ்டப்பட்டு அந்த ஒரு இதுல தேலும் பாம்பும் விளையாடுற ஒரு மைதானத்துல நாங்களாம் கபடி விளையாண்டோம். தென் வெயில், குளிர் எல்லாத்துக்கும் நடுவுல அங்க போனோம். எல்லாத்துக்கும் ஒரு முடிவா நாங்க தங்கத்தை கண்டுபிடிச்சோம். அந்த இந்த வெற்றி தான் அது. இதுக்கு வந்து உங்க எல்லாருக்கும் தான் thanks சொல்லணும். ஏன்னா நான் அந்த ஒரு ட்ரெய்லர் போடும்போது பார்த்தேன், four stars, three and half stars, five star, எதுவுமே த்ரீக்கு கீழே வரல. அந்த மாதிரி ஒரு அப்ரிசியேஷன், நிறைய நல்ல வார்த்தைகள் சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் இந்த படம் ரஞ்சித் என்னை ஃபர்ஸ்ட் என்னை மீட் பண்ணும்போது அவர் என்கிட்ட வித்தியாசமா ஏதாவது ஒன்று பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த கதை சொல்லும் போது சொன்னாரு, நீங்க வந்து முடியை மட்டும் கொஞ்சம் எடுக்கணும்னு சொன்னாரு. நான் வந்து எவ்வளவு எடுக்கலாம் ரஞ்சித் அப்படின்னு. அப்புறம் பாதி தலை வரைக்கும் நீங்க மொட்டை அடிச்சிடணும்னா சரியா. அதுக்கப்புறம் ஒரு சின்ன அமைதி, கொஞ்ச நேரத்துல சொன்னார், நீங்க கோமணம் கட்டணும் அப்படின்னாரு. ஸோ எனக்கு அப்புறம் சொன்னாரு, இது வந்து எல்லாருமே பண்ண மாட்டாங்க, இன்ஃபேக்ட் யாருமே பண்ண மாட்டாங்க, அது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஹீரோ வந்து இந்த வந்து பண்றதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் சொன்னேன், எனக்கு சொன்னோன்னே ஒரு மாதிரி தூக்கி வாரி போயிடுச்சு. ஒரு பக்கம் ஒரு பயங்கரமான பயம், ஏன்னா நம்ம எப்பவுமே ஒரு இமேஜை ப்ரொஜெக்ட் பண்றோம், எப்படி தெரியும் ஸ்கிரீன்ல, will I be able to carry it off, என்னால அதை செயல்படுத்த முடியுமா? இன்னொரு பக்கம் பயங்கர எக்ஸைட்மெண்ட், ஐயோ இது மட்டும் நம்ம கரெக்டா பண்ணிட்டா எப்படி இருக்கும்ல அப்படின்ட்டு. ஆனா அதுல எனக்கு என்ன அழகுனா, அது ரஞ்சித்ன்ற ஒரு இயக்குனர் வந்து என்கிட்ட வந்து அதை பத்தி சொல்ற போது நான் எப்பவுமே சொல்லுவேன், அவர் ஆதாமா நடிக்கணும்னு சொன்னா கூட நான் வந்து கண்டிப்பா நடிச்சிருவேன். எனக்கு அந்த ஒரு பலம் எனக்கு இருந்துச்சு. எனக்கு தெரியும், நான் அந்த மாதிரி இந்த மாதிரி இல்லை சட்டையெல்லாம் போட்டிருக்கான். இப்ப நான் நிறைய அதே நிறைய ட்ரெஸ் போட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு எனக்கு. எனக்கு எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து எனக்கு தெரியும் சில டைரக்டர்ஸ் இந்த மாதிரி அவங்க செய்யற ஒரு விஷயங்கள்ல நம்ம வந்து எல்லா டைரக்டர்ஸுமே நமக்கு எனக்கு எனக்கு பண்ண நான் எப்பவுமே சொல்றேன், என்னோட கதாபாத்திரங்கள் அவங்க உருவா உருவாக்குனது தான். சில டைரக்டர்ஸ் இருக்காங்க, அவங்க வந்து நம்ம வந்து நம்பி செஞ்சிடலாம். ஸோ எனக்கு எதுவுமே தோணல. நான் சரி ரஞ்சித் நெக்ஸ்ட் என்ன அவருக்கே ஒரு மாதிரி ஒரு திருப்பி ஒரு சின்ன அவருக்கு ஒரு சின்ன ஒரு அமைதி இருந்துச்சுன்னா ஓகே சொல்லிட்டாப்புல, சார் நல்லா கோமலாம் கோமலம் சார், சின்னதா ரொம்ப சின்னதா இருக்கும். சரி பரவாயில்ல ரஞ்சித். அண்ட் ரொம்ப எக்ஸைட்டிங் ஆச்சு. அங்க போனாங்க முதல் நாள் மட்டும்தான் போடுற போது ஐயோ யாராவது பார்க்க மாட்டாங்களா, என்ன பண்ண போறது, டவலை கொண்டு இது அது. அப்புறம் கொஞ்சம் எல்லாருக்குமே அந்த ஒரு கூச்சம் இருந்துச்சு. போ போ அது அதுக்குள்ள போயிட்ட பிறகு அந்த வாழ்க்கைக்குள்ள அப்படியே தான் போக முடிஞ்சது. அவங்க என்ன எப்படி வாழ்ந்திருப்பாங்க அந்த உலகத்துக்குள்ள அப்படியே எடுத்துட்டு போயிட்டாரு. எப்படி இந்த சினிமா பாக்குற போது ஒவ்வொரு ஆடியன்ஸ்ல இருக்க ஒவ்வொருத்தரும் அந்த சினிமா அந்த ஒரு ஜன்னல் வழியா அவர் உள்ள அந்த உலகத்துக்குள்ள இழுக்கிறாரு, அதே மாதிரி தான் அவங்க எல்லாரும் இழுத்து கொண்டு போனாரு அவங்க கையை பிடிச்சி. ரஞ்சித், இதை வந்து I don't think நீங்க இல்லாம இந்த கேரக்டர் என்னால பண்ணிருக்கவே முடியாது. நீங்க கொடுத்த சப்போர்ட், நீங்க கொடுத்த இன்ஸ்பிரேஷன், இந்த மாதிரி ஒரு சவாலான ஒரு வேஷம் நம்ம இந்த மாதிரி ஆக்டர்ஸ் ஹரி, அசோக், பிரீத்தி, ஐ மீன் மாளவிகா, பசு, கங்கம்மா எல்லாருமே வந்து இந்த மாதிரி you know இந்த மாதிரி கதாபாத்திரங்கள் உங்களுக்கு even Daniel for that matter யாராவது கொடுக்க மாட்டாங்களா, இது வந்து நாங்க இதை செஞ்சு ஏதாவது நிரூபிக்கணும் அப்படின்ட்டு. அண்ட் சக்தி சார் சொன்ன மாதிரி ரொம்ப ஸ்வீட்டா நீங்க வந்து ஒரு கமர்ஷியல் சினிமா அந்த மாதிரி ஜென்ரலா அப்படி ஒரு சாதாரண ஒரு ஜனஜ ஜன சாதாரண இல்ல ஒரு நல்ல மசாலா ஜனரஞ்சகமான ஒரு படம் வந்து பண்ணிட்டு போயிடலாம். இந்த மாதிரி ஒரு விஷயம், இந்த மாதிரி மெசேஜ் உள்ள அத்தனை லேயர்ஸ் உள்ள ஒரு படத்தை வந்து ஜனரஞ்சக ஜனரஞ்சக ரீதியா எடுத்துட்டு போயிட்டு அதை வந்து மக்களுடைய சேர வைக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு இது. And thank you sir for saying that and for your kind words. நாங்களாம் வந்து இந்த படம் ஆஹா ஓஹோ அப்படி இப்படின்னு சொல்லலாம், ஆனா நீங்க சின்னதா ஒரு முத்திரை எனக்கு குத்துற போது it's a truth. Thank you so much for that. And Ranjith, thank you Ranjith. I always உங்களை வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க சொன்ன நிறைய நல்ல வார்த்தைகளுக்கு மிக்க நன்றி. எனக்கு வந்து எப்பவுமே எனக்கு ஒரு இயக்- என்னோட இயக்குநர்களுக்கு ஒரு நல்ல ஒரு தொடர்பு எப்பவுமே இருக்கும். என்னோட ஃபர்ஸ்ட் படத்துல இருந்து, ஃபர்ஸ்ட் படம் சேதுக்கு முன்னாடி நிறைய திட்டு வாங்கியிருக்கேன். அப்போ அவ்வளோ அவ்வளோ ஒரு ஒற்றுமை இல்லை. பட் பாலால ஆரம்பிச்சு நிறைய இப்ப நிறைய டைரக்டர்ஸ் இருக்காங்க. ஒவ்வொரு டைரக்டர் இப்போ மணி சாரோட வேற ஒரு ரீதியில ரியாக்ட் பண்ணுவோம், சங்கர் சாரோட வேற ஒரு, ஹரியோட, அஹ் தரணியோட. பட் சில டைரக்டர்ஸ் பாலால ஆரம்பிச்சு ரஞ்சித், அப்புறம் நம்ம தரணி, இப்போ ஆனந்த் வரைக்கும் அஹ் ஒரு சினிமாவை மீறி ஒரு நன் நட்பு வந்துட்டு அதுல வந்து நாங்க இன்னைக்கு வரைக்கும் நாங்க வந்து கிண்டல் அடிச்சுக்குவோம், நாங்க பேசிக்குவோம். வேலை செய்யும் போது நினைக்க வேலை செய்யும் போது நம்ம வந்து எவ்வளவு சீரியஸா இருந்திருக்கோம். லைக் அதே சேம் டைம் இந்த ப்ரொமோஷன்ஸ் பண்ற போதெல்லாம் வந்து நம்ம லைக் we really enjoy அந்த ஒரு நட்பு. லைக் அடுத்தது என்ன பண்ணலாம், இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமான்னு அதுலயே ஒரு விளையாட்டு, இதெல்லாம் வந்து ரொ- ரொம்ப few directors I have that thing with. And I've always been a fan of your work. மெட்ராஸ்ல இருந்து எனக்கு ரொம்ப உங்களோட நடிக்கணும், உங்க படத்துல நான் பண்ணணும், நம்ம ஒரு நாள் செய்யற போது, ஒரு சேர்ந்து செய்யற போது சிறந்த படம் ஒண்ணு செய்யணும்னு நினை நினைச்சிட்டு இந்த படம் நீங்க கொடுத்தீங்களா, thank you. I never I never forget that Ranjith. It's ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண படம் இல்லை. நான் வந்து நிறைய கதாபாத்திரங்கள் கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கேன், உணர்ச்சி வசமா பண்ணியிருக்கேன், நடிச்சிருக்கேன், நல்லா நடிச்சிருக்கேன், அதெல்லாம் வேற விஷயம். ஆனா இந்த மாதிரி உண்மை இருக்கிற ஒரு விஷயம், இவ்வளவு ஆழ்ந்த சிந்தனையோட இதை வந்து நீங்க சும்மா அப்படி ஒரு படம்னு யாருமே பார்க்க முடியாது. இப்ப எல்லாரும் பேசின மாதிரி அது உள்ளுக்குள்ள ப- போய் பார்த்தா அத்தனை விஷயங்கள் அதுல பேசப்படும், ஆம், அலசப்படும். அண்ட் then அது நல்ல விஷயம் சொல்லுவாங்க, கெட்ட விஷயம் சொல்லுவாங்க, எல்லாமே வந்து நீங்க சிந்திக்க வச்சிருக்கீங்க. எப்பவுமே I feel people can love you or hate you, but they can't ignore you, Ranjith, and that is exactly what you did with this movie. Thank you so much. And uh, uh, Gnanavel, இந்த மாதிரி இப்போ என்ன மாதிரி ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஹீரோ ஹீரோ வச்சு பண்ற மாதிரி பயங்கரமா இல்லைங்க, ஒரு அஞ்சு ஃபைட் வச்சுட்டு ஒரு இது இந்த படத்துல ஃபைட் இல்ல, சாங் இல்லை, இல்லை எல்லாமே இருக்கு. ஆனா அந்த மாதிரி இல்ல. முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான், இந்த மாதிரி அந்த மாதிரி இல்ல, இது வேற மாதிரி. அது வந்து ஃபேன்ஸ் எப்படி யாரோ சொன்னாங்க, நான் சொன்னேன் "ஏய், அது ஏன் லைன் தான் அப்படின்னா, இல்ல சார் நாங்களும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னாங்க. அதுக்கு வந்து thank you Gnanavel for being the producer. Billa வந்துட்டு நீங்க வந்து நான் பண்ணுவேன்னு சொல்றதுக்கு. And Neha, thank you so much. உங்க ஸ்பீச் வந்து நீங்க நிறைய பேசல, ஆனா உங்க உணர்ச்சியால நீங்க நிறைய சொல்லிட்டீங்க. நாங்கெல்லாம் பேசுறத விட நீங்க சொன்ன விஷயம், அந்த சந்தோஷம், அந்த பூரிப்பு, அந்த மகிழ்ச்சி எல்லாமே தெரிஞ்சது. And first time congrats, good speech. And மேடையில் இருக்க எல்லாருக்குமே thank you for all the kind words. நான் வந்து thank you சொல்லுவேன். அண்ட் நிறைய சொல்லிட்டேன் இங்க யூனிட் ஃபுல்லாவே. பட் சில பேர் நான் குறிப்பா மறந்துட்டேன். சில பேர் லைக் ஃபார் இன்ஸ்டன்ஸ் நம்ம dialogue writers and love Keegan, Meera, ஆனா தமிழ் பிரபா, மீரால நான் சொன்னதை விட மீறி வேற எங்கேயோ நீங்க இருக்கீங்க. நான் அழகா பேசுற அழகிய பெரியசாமி சார், பெரிய பெரியவன் பெரிய அவரு, thank you so much. உங்களோட அந்த டைலாக்லாம் like I think it's one of the best dialogues ever said. சாவுக்கு துணிஞ்சவன் மட்டும்தான் என் வாழ்க்கைன்றது வந்து Like somebody said, it's not, அது ஒரு டயலாக் இல்லை, அது ஒரு இமோஷன். அது எங்க யாருக்கு வேணாலும் பொருந்தும், எங்க எல்லாருக்குமே பொருந்தும். இந்த படத்துல நாங்க அந்த சாவோட விளிம்புல போனோம், ஒரு ஆர்டிஸ்டிக் சாவோட விளிம்புக்கு போய் தான் நாங்க வந்தோம். It is such a true line. Thank you sir, that's very great line. And பாடல் வரிகள் மௌனம்னு ஒரு பேர் வச்சுட்டு அவ்வளவு அழகா பேசி அதுக்கு விட அழகா பாடுறீங்க. எனக்கு திடீர்னு வேற வேற மோகன் அந்த டைம்ல யார் பண்ண அந்த அவங்க தான் பாடின மாதிரியே ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. அவ்வளவு கூலா. Thank you so much and thanks to everybody else. எனக்கு வந்து ஆ thank you, ஐயோ சாரி, முக்கியமா thank you சொல்றதுக்கு மறந்து எதுக்குன்னு. ஸ்ருதின்னு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர், அவங்க வந்து கண்டினியூட்டி குயின். அவ ஃபர்ஸ்ட்ல இருக்காளா ஸ்ருதி? அவ இந்த படம் இருக்கும்போது ரொம்ப ஒல்லியா சின்ன பொண்ணா இருந்தா, இப்ப கொஞ்சம் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்திருக்கா. மொழி சிவந்தமே அவ வந்து கண்டினியூட்டினா அப்பா சாவ அடிச்சிருவா. பட் I telling Ranjith, அது எவ்வளவு கஷ்டம் அந்த மாதிரி ஒரு விஷயம் நீ இது பண்றதுக்கு. ரொம்ப நல்லா you just rock to Shruti. எப்பவும் like I always tell my assistant, Shruti மாதிரி ஒரு திங்கே பண்ண மாட்டா. எந்த ஒரு விஷயமா அதை ஒரு இரிட்டேட் பண்ணுவா. நாங்க ஷார்ட்ல சீரியஸா நடிக்கல, சார் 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 இங்க ஒரு சின்ன ஒரு ஒரு கல் இருந்துச்சு, இல்ல இங்க ஒரே ஒரு முடி இந்த பக்கம் இருந்துச்சு, ஏய், ஒரு முடி தான் இல்ல sir please sir please sir வேணாம் சார் வேணாம் சார், டைரக்டர் போறோம் சீத்தா போறோம் இதெல்லாம் சொல்லிட்டு ஒரு thank you Anbu, thank you so much for always being there. எப்பவுமே உங்க டைலாக்ஸ் வந்து நீங்க சொல்லுவீங்க, அதே மாதிரி நீங்க வந்துட்டு ஒவ்வொரு தடவையும் ஊக்க ஊக்கம் கொடுத்துட்டே இருப்பீங்க. சார் நல்லா வந்துச்சு, சூப்பர் சார், இந்த சீன் சூப்பர், thank you Anbu, really love you for that. Daman ஒருத்தர் இருக்காரு. தாமு வந்து ஆக்சுவலா நான் வந்து எல்லார் பேரும் சொன்னேன், என் பேர் ஏன் சொல்லன்னு சொன்னதுக்காக நான் சொல்றேன். தாமு கையை தூக்கு தாமு, அதான் இப்ப மூஞ்சி திருப்பி காமி தாமு. அந்த தாமு எப்படின்னா நீனா கெட்ட போட்டுருவியா, சோ வந்துருவாப்புல ஒரு நாள் கூலிங் கிளாஸ்ல இருப்பாப்புல, தென் அடுத்த நாள் பார்த்தா கிளீன் ஷேவ், திடீர்னு பார்த்தா ஆரஞ்சு கலர்ல இருக்கும், திடீர்னு பார்த்தா வேற ஒரு இதுல இருப்பார், திடீர்னு மீச இருக்கும், திடீர்னு டேய் என்னடா டெய்லி பண்றேன்னு. அப்புறம் ஒரு நாள் நான் வர நான் வரவே தெரியல, வெளியில உட்காந்து பண்ணிட்டு இருக்காப்புல. But very hard work, thank you Damu. Ila, everybody, assistant directors and என்னோட டீம், என்னோட எங்களோட டீம், இந்த ப்ரொமோஷன்ஸ் பண்ண அந்த கேமரா டீம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. Thank you so much. எல்லா இடத்துலயும் கும்பல உங்களை நசுக்கி கசக்கி திட்டி அடிச்சு உதச்சி எல்லாம் பண்ணாலும் இல்லடா இந்த ஷார்ட்டை நான் எடுப்பேன்னு சொல்லிட்டு நாங்க எப்படி போராடணுமோ அந்த மாதிரி போராடி அவ்வளவு நல்ல விஷுவல்ஸ் கொடுத்ததுக்கு நன்றி. அண்ட் மிக முக்கியமாக இந்த இந்த மேடையில் நான் சொல்ல வரும்போது, நான் எப்பவுமே வந்து ஒரு படம் பண்ணுவேன், நிறைய வருஷம் பண்ணுவேன், ரெண்டு வருஷம் எடுப்பேன், மூணு வருஷம். ஏன்னா நான் கிறுக்க மாதிரி அதுக்குள்ள இறங்கி இப்படி பண்ண அப்படி பண்ண ஒரு அரை மாசம் ஆறு மாசம் வந்து கதை இதுல போயிட்டு இருக்கும். அப்புறம் ஆறு மாசம் அந்த கேரக்டருக்கு வெயிட் போடுவேன், லூஸ் பண்ண ஏதோ பண்ணுவேன், அது போயிடும் ரெண்டு வருஷம். சில டைம் படங்கள் டிலே ஆகும், யார் தப்பும் இல்லை. பட் I'm saying அந்த ஒரு எப்படியோ ஒண்ணு பண்ணன்ட்டு. ஏன்னா என்னோட ரசிகர்களுக்கு எப்பவுமே நீங்க வந்து ஏன் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டா படங்கள் பண்ணுங்க, ஏன் ஐ மீன் கொஞ்சம் டைம் ஆகும் நான் ப்ளீஸ் நான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. உங்களுக்காக நான் முடிவு எடுத்து பண்ணது மூணு படங்கள் பண்ண ஒரே டைம்ல, மகான், கோப்ரா அண்ட் பொன்னியின் செல்வன். எல்லாமே அதே கெட்டப்பு, அதே முடி, அதே தாடி. ஆனா எனக்கு என்ன சேலஞ்சா இருந்துச்சுன்னா, சரிடா மூணு படம் பண்றோம், ஏன் மூணு படம், ஏன் ஒரே டைம்ல பண்ண மாட்டோம் ரெண்டு படம், கெட்டப் மாறும், மாற முடியாது. நான் நினைச்சேன் அந்த இதே கெட்டப்ல மூணு படம் வித்தியாசமா பண்ண ஒரு சேலஞ்ச். அந்த சேலஞ்ச் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. And it really work for me. எனக்கு ஒரே வார்த்தை என்னன்னா, கோப்ரா வந்து சரியா போகல. பட் அது வந்து சில சமயம் நம்ம சில விஷயங்கள் பண்ணோம், நம்ம வந்து கடவுள் கிடையாது, சில டைம் அது ஒர்க் அவுட் ஆகாது, ஏன் ஒர்க் அவுட் ஆகுதுன்னு எனக்கு தெரியாது.
ஆனா அந்த படத்துல நான் சில காட்சிகளை நடிச்சது வந்து நான் வேற எந்த படத்துல நடிச்சிருக்க மாட்டேன், அவ்வளவு நல்லா நடிச்சிருப்பேன். ஆனா ஒரு படம் வெற்றி அடைஞ்சா மட்டும்தான் அது போய் சேரும். அதனாலதான் இங்க வந்து இந்த படம் வெற்றி அடையும் போது நம்ம பட்ட கஷ்டம் அவங்க தெரியுதுல, அவங்க ரசிக்கிறாங்க, நிறைய பேர் வந்து சொல்றாங்க போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு டிமாண்டே காலனி நல்லா போயிட்டு இருக்குன்னு நினைக்கும் போது hats off to guys, all the best to you Arulnithi and to Ajay. I really love that. நம்ம ரெண்டு பேரும் கோப்ரால சந்திச்ச போது இங்க வந்து நம்ம சரிப்படுத்துறோம்னு நினைக்கிற போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் மகான் ஒரு படம் வந்து ஓடிடியில விட்டாங்க. எனக்கு வந்து அந்த படம் ரொம்ப பிடிச்சது. ஆனா அந்த படம் நம்மளால எ- எவ்வளவு ஓடிச்சு, யா- எவ்வளவு பிடிச்சது மக்களுக்குன்னு தெரியாத ஒரு இதுல நான் எப்பவுமே மகானா மகான் நான் பண்ணிட்டேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனா எல்- எல்லா இடத்துலயும் அவங்க வந்து அதை பத்தி மகான் டூன்னு நான் சும்மா ஒரு போட்டோ போடும்போது எல்லாருமே வான்னு சொல்லிட்டு பயங்கரமா உற்சாகத்துல இருந்தாங்க. இப்ப நாங்க ஆந்திரால போடும்போது வைசாக், விசாகப்பட்டினம் எல்லா இடத்துலயும் அவ்வளவு ஒரு கிரேசி சப்போர்ட். அவங்க எல்லாருமே thangalaan இதாக ரொம்ப ஜ- ரொம்ப இதா ஒரு மாதிரி அவங்களோட படம் மாதிரி கொண்டாடுறாங்க. அதுல வந்து நான் எப்பவுமே வந்து நம்ம பேசுறதுக்கு ஒரு வசதியா இருக்கிறதுக்காக நான் சிவபுத்திர சூசாரா அந்த மாதிரி கத்துவாங்க, ஐ சூசாரா, அபரிச்சித்துடு சூசாரா, நான் மல்லன மல்லனா கந்தசாமி சூசாரா கத்திட்டே இருப்பாங்க. இல்ல அவங்க கத்துறாங்க மகான், நீ மகான் நீ பாத்து அவன் சார் மஞ்சி பிக்சர் சார் அவங்க சொன்னாங்க. அப்பதான் எனக்கு இது ரெண்டு இடத்துல நடந்துச்சு. சோ மூணாவது இடத்துல ஒரு ஸ்டேஜ்ல இருக்கும்போது நான் எல்லா படமும் சொல்ற மாதிரி கடைசி மகான் சொன்னேன். எல்லா படத்தை விட மகானுக்கு தான் பயங்கர கூச்சல். அப்ப நான் ரஞ்சித்தோ நானும் என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு அவர் சார் சார் என்ன சார் இதுன்ட்டு லைக் ஓடிடி போனாலும் அது வந்ததுக்கு அந்த ரெஸ்பான்ஸ் கிடைச்சதுக்கு Karthik thank you, I love you. அது எனக்கு எப்பவுமே வருத்தம், என் பையனோட நடிச்ச அந்த முதல் படம் வெற்றி அடையும், அது கண்டிப்பா வெற்றி அடைஞ்சு. ஆண்டவரை பத்தி பேசுறாங்க. So I really like that. And தொடர்ந்து மகான், பிதாமகன், I mean Ponniyin Selvan both parts and now Thangalaan. என்ன புரியாதுன்னா நமக்கு இந்த ஒரு பாதை, இது வேற ஒரு பாதை. மற்றவங்க like my friend said the unbeaten trod the path that is unbeaten. அந்த வழியா போயிட்டு நம்ம நடந்து போகும்போது நிறைய முள் இருக்கும், எல்லாம் கஷ்டங்கள்லாம் இருக்கும். ஆனா வேற ஒரு பாதை அது. அந்த பாதையில போயிட்டு வித்தியாசமா போய் அந்த படம் வெற்றி அடையும் போதுல அந்த சந்தோஷம் வந்து வேற எதுலயுமே கிடையாது. I felt that with three movies and thangalaanல அது எனக்கு கிடைச்சது. மிக்க மிக்க நன்றி. இந்த thangalaan எனக்கு கிடைச்சது வந்து என்னோட ரசிகர்கள் எனக்கு கொடுத்த ஊக்கம். உங்களுக்கு தான் இந்த thangalaan நான் பண்ணியிருக்கேன். இந்த வெற்றி வந்து உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். இது வந்து உங்களுக்கு நீங்க இல்லைன்னா என்னால முடிஞ்சிருக்காது. ஒவ்வொரு இடத்துலயும் நீங்க கொடுத்த ஊக்கம், இவனும் ஹைதராபாத்ல வந்து அந்த இதுல ஷோல வந்து எங்களுக்கு அவ்வளவு எல்லா ஃபேன்ஸும் மீட் பண்றோம். ஆனா பத்து பேரு இது பொள்ளாச்சியில இருந்து பேசுறோம், கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறோம், திடீர்னு திருப்பூர்ல இருந்து, திடீர்னு பாண்டிச்சேரி, எல்லாம் தமிழ்ல பேசிட்டு இருக்காங்க. எல்லாரும் அங்கங்க இருந்து வந்துட்டாங்க. That the fans, I mean, நீங்க தான் உங்க ஆர்டிஸ்டா இருக்கிற உங்களுக்கு கொடுக்குற ஊக்கம் உங்களால தான் இந்த மாதிரி படங்கள் உங்களால தான் ஓடுது. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் thank you. இப்போ நான் திருப்பி யார் பேரை மறந்துருப்பேன். அடுத்த நூறாவது ஏதாவது சில்வர் ஜூபிலியில வந்து நான் பேசுவேன், அவங்க பேரை மென்ஷன் பண்ணேன். அது வரைக்கும் thank you very much. And பத்திரிகையாளர் ஊடக நண்பர், thank you once again. I love you all.
நன்றி நன்றி நன்றி. Thank you so much. மீண்டும் சந்திப்போம். நன்றி. Thank you all.
ஆ, அது வந்துட்டேன் வந்துட்டேன்.
மைக் மேலேயே இருக்கு.